உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை மீனத்தில் நடைபெறவிருக்கிறது. அப்ப அந்த மீனத்துல வந்து சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதுல, சூரிய பகவான் மார்ச் பதினஞ்சுலயே, உங்களுக்கு வந்து இதற்கு முன்னாடியே புதன் மீனத்துல வந்து நேச்சபங்க ராஜயோகம், சுக்கிரன் உச்சபலம், ராகு அங்கேயே இருக்கிறாங்க. இந்த ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமான பலனை கொடுக்கும் என்பதை நான் ஒவ்வொரு ராசிக்கும் பதிவு போட்டுட்டு இருக்கிறேன். அந்த வரிசையில தான் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மீனத்தில் சேரக்கூடிய ஐந்து கிரகங்களும் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நாம் சொல்ல போறோம். இந்த ஐந்து கிரகங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாளைக்கு அவங்ககிட்ட இருந்து நீங்க நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். அப்ப விருச்சக ராசி, விருச்சக ராசிக்கு ஐந்தாம் இடம் குருவுடைய வீடு. அப்ப அந்த குருவாகப்பட்டது ரிஷபத்தில் இருக்கிறாங்க. ரிஷபத்தை ஆளக்கூடிய சுக்கிரன் மீனத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. இந்த கிரக பரிவர்த்தனையே யோகமானதுதான். அப்ப வந்து விருச்சக ராசி செவ்வாயுடைய ஆதிக்கம். அப்ப அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்து கிரகங்கள், ஐந்து தலைவர்கள், ஐந்து கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான அதிகாரங்கள் இருக்குது. அப்ப அந்த அதிகாரங்கள் எல்லாமே விருச்சக ராசிக்காரங்களுக்கு நல்லதை செய்யுமா அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய பொசிஷன் நல்லதை செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில தான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, விருச்சக ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் விருச்சக ராசிக்கு ஐந்தாம் இடமான குருவுடைய வீட்டுல உச்ச பலம் அடைகிறார். அந்த உச்ச பலம் அடைந்த சுக்கிரனோடு ராகுவும் சுக்கிரனும் இணைவதால் ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை எப்பவுமே ராகு உருவாக்குவார். சுக்கிரன் யோககாரகன், ராகு போககாரகன். அப்ப இந்த ராகுவும் சுக்கிரனும் இணைந்து, இந்த ராகுவோடு சுக்கிரன் இணையும் போது மட்டும்தான் சில நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள் நடக்கும். மற்ற எந்த கிரகங்கள் ராகுவோடு இணைந்தாலும் அவளுக்கு நல்ல பலனை செய்வது இல்லை.
அப்ப அந்த ராகுவோடு இணைந்த சுக்கிரன் ஒரு அற்புதத்தை, ஒரு நல்ல வழியை காட்டப் போகிறார் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும், ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அந்த பழக்க வழக்கத்தின் மூலியமாக நல்ல ஃபியூச்சர் கிடைக்கும். இப்போ ஒரு தொழில் ரூபத்துல, ஒரு வியாபாரத்துல ஒரு கான்ட்ராக்ட் பேசியிருக்கிறீங்க, அந்த கான்ட்ராக்ட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேலை ரூபத்துல, பிஸ்னஸ் ரூபத்துல ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்த பீரியட்ல நடக்கவிருக்கிறது. அது கலை சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், அது போக யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலாக இருக்கலாம், சொந்த பிசினஸாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்தது, நீங்கள் காத்து கொண்டு இருந்த அந்த நல்ல விஷயங்கள் இந்த பீரியட்ல நடக்கவிருக்கிறது. விருச்சிக ராசிக்காரங்களே, இது ஒண்ணு போதாதுங்களா? ஏன்னா விருச்சிக ராசி நேர்மைக்குனே பிறந்தவங்க நீங்க தான். கள்ளம் கபடம் உங்களுக்கு தெரியாது, சூதுவாது உங்களுக்கு தெரியாது, ஓப்பன் டைப் நீங்க. அது மாதிரி இருந்து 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 எல்லா இடத்துலையுமே சூதுவாது தெரியாமல் ரொம்ப ஓப்பனா இருந்தங்காட்டி தான் உங்களுக்கு பல பிரச்சனைகள் பல விதமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அப்ப அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க மாறணும், நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரணும், நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த பீரியட்ல கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்கும். அது போக இந்த புதன், அதாவது உங்களுக்கு வந்து பதினொன்னாம் இடத்த அதிபதி புதன், இந்த சூரியனும் இணைந்து புதாதித்ய யோகத்தோடு, அதாவது பத்தாம் இடத்த அதிபதி சூரியன், பதினொன்னாம் இடத்த அதிபதி புதன். அப்ப அந்த புதனும் சூரியனும் இணைந்து புதாதித்ய யோகத்தோடு உங்களுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். நீங்க படிக்கவே முடியல, ரொம்பவுமே இக்கட்டான சூழ்நிலை, ரொம்பவுமே கஷ்டத்துல இருக்கிறீங்க, ஆனா படிச்சே ஆகும்னு மனசு சொல்லுது, அதற்கு வாய்ப்பே கிடைக்காம இருக்கலாம். ஆனா எதிர்பாராத விதமாக இந்த பீரியட்ல நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கிறீங்க, அதுல பாஸ் பண்ணுனா, நான் பாஸ் ஆயிருவேனா ஃபெயில் ஆயிருவேனா, அது மாதிரி குழப்பத்துல இருக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் கண்டிப்பாக பாஸ் ஆயிருவீங்க.
ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம், ஒரு குரூப் குரூப் ஏ சம்மந்தப்பட்ட எக்ஸாம், இந்த மாதிரி எக்ஸாம் எல்லாம் கண்டிப்பாக எழுதக்கூடிய சூழ்நிலை வரும். அப்படி எழுதினாலும் பாஸ் பண்ணிடுவீங்க. வெளிநாடு படிக்கக்கூடிய யோகங்கள், அந்த வெளிநாட்டு காலேஜில் அந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து பழக்க வழக்கத்தால், உங்களுடைய சுற்றுப்புறத்தால் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறவங்க, ஒரு நல்ல அந்தஸ்தில் இருக்கிறவங்க, ஒரு நல்ல வேலையில் இருக்கிறவங்க, நல்ல படித்து பட்டம் வாங்கி பட்டதாரியாக இருக்கிறவங்க, இவங்கனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னாவே தன்னுடைய திறமைகளை வெளிக்கொணர்வது. இப்போ உங்களுக்கு என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை வெளியில கொண்டு வரக்கூடிய அந்த வெளியாக்குவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுடைய திறமைகள் வெளியில வந்தாவே போதுமே, உங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதன் மூலியமாக நீங்க சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. எதை பத்தியுமே பயப்பட தேவையில்லை. விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கை இப்படியே போயிடாது. உங்களுடைய வாழ்க்கையிலுமே உங்களுடைய தகுதி, தரம், அந்தஸ்து இதெல்லாமே மாறும். மாறக்கூடிய டைம் வந்துட்டு இருக்குது. ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கிறது நல்ல விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியரிடத்துல கண்டிப்பாக பாருங்க. பார்த்து அடுத்தது என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவு செஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, இப்போ நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்குறீங்க. நான் எல்லாத்துக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன். இப்போ சூழ்நிலையில் என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கொஞ்சம் டைம் ஆகும். அதை பொறுத்து பார்க்குற மாதிரி இருந்தால் பார்த்து பாருங்க. அப்படி இல்லை ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச அருகாமையில் உள்ள ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோசியர்கிட்ட பாருங்க, பலன் பெறுங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.